இன்றைக்கி ஒரு வழியாக நுங்கு வெட்டிட்டோம். ஓவர் வெயில், அதனால் நுங்கு வெட்டி சாப்பிட்லான்னு வந்தோம். இவ்வளோ தான் கிடச்சி. இன்றைக்கி நுங்கை வச்சு என்ன பண்ண போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, ஒரு சேலஞ்ச் பண்ண போகிறோம். மறக்காமல் உங்கள் சைடில் நுங்கு இளநீர்லாம் கிடச்சுன்னா வெயில் காலத்தில் எடுத்துக்கோங்க. ஏன்னா உடம்பு டீஹைட்ரேட் ஆகும். அதை ரெக்கவரி பண்ணோம் அப்படின்னா நம்ம இந்த மாதிரியான இயற்கை பானங்களை அருந்தும்போது நம்ம பாடி ஃபுல்லாக ரெஃப்ரெஷ் ஆயிரும். ஓகே, இன்றைக்கி சேலஞ்ச் பார்க்கலாம் வாங்க. ஓகேங்க, நாம் இப்போ நுங்கு சேலஞ்ச் பண்ண போகிறோம். நம்ம கூட யார் இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, அக்கா பையன் ராகுல் இருக்கான். ராகுலும் நானும் தான் இன்றைக்கி சேலஞ்ச் பண்ண போகிறோம். யார் குயிக்காக நுங்கு சாப்பிட போகிறாங்க அப்படின்றத பாருங்கள் மறக்காம. ரெடி, 1 2 3.
சீக்கிரம் சாப்பிடு ராகுல். இவர் பாரு, நுங்க பார்க்காத மாதிரியே சாப்பிட்றாரு.
ஒரு ஆளுக்கு 12 12.
இப்பயே நம்ம ட்ராஃபி எடுத்து கொடுத்துடலாம் போல மிஸ்டர் பிரபாகரனுக்கு. ஐயோ, அந்த நுங்குக்கு வாய் இருந்துச்சு. ஏங்க அவன் போட்டிக்கே வரலங்க, அவன் சும்மா சாப்பிட்டுட்டு இருக்கான். எப்பா நீ சாப்பிடுப்பா, நீ தான் நுங்க காணாதவன் அப்படின்னு சொல்லிட்டு அவன் ஜாலியாக பொறுமையாக அவன் டேஸ்ட் பண்ணிட்டு இருக்கான். இவர் தான் வெறி கொண்டு சாப்பிட்டுட்டு இருக்காரு.
அவர் ரெண்டு முடிச்சிட்டாரு, ராகுல் இப்போ தான் ஒன்றே.
யாராவது மாடை அவுத்து விட்டது? சீக்கிரம் பாருங்களேன் போய். எங்க சவுண்ட் அப்படிதான் இருக்கு, நீங்க வேணா கேளுங்களேன்.
அவனுக்கு சப்போர்ட்டிவாக இருக்கணும். நாலு முடிச்சிட்டிங்களாங்க?
மொத்தம் எத்தனை முடிச்சிருக்காரு மிஸ்டர் பிரபாகரன்? 4 முடிச்சுட்டு இப்போ 5வது போயிருக்காரு.
நாலு நாலு முடிச்சுட்டு அஞ்சாவது வேட்டையாடுறாரு.
ராகுல் நீடா
பரவாயில்ல, ராகுல் எவ்வளோ போயிட்டு.
சிரிக்கிறான் மட்டும். ராகுல் 2 தான் சாப்பிட்ருக்கான். கண்டிப்பாக இப்பயும் நமக்கு தெரிஞ்சிருச்சு மிஸ்டர் மாமா தான் பிரபாகரன், இவர் தான் ஜெயிக்க போகிறாரு. அவள் தாங்க அவனுக்கு டேங்க் ரப்பிடுச்சு. என்ன டிக்ல கொடுத்துறியாடா? டிக்ல கொடுத்துட்டு நீயே விளைக்கிறியா? மெதுவாக சாப்பிட்டு ஏங்க, அவன் டேஸ்ட் மட்டும் தான் பண்ணிட்டு இருக்கானே தவிர அவன் போட்டிக்கு வரவில்லை.
ஓகே
இவர் மட்டும்தான் தன்னந்தனியாக ஆளே இல்லாமல் போட்டிக்கு போட்டு கொண்டிருக்கிறார். எனவே நீங்கள் தான் வெற்றியாளர்.
ஓகே ஓகே, ஃபினிஷ் பண்ணிக்கலாம். மறக்காமல் வெயில் காலத்தில் நுங்கு சாப்பிடுங்க.
நுங்கு நுங்கு.
சேலஞ்சில் நான் வின் பண்ண கிடையாது, அவர் தான் வின் பண்ணார். என்னென்னு பார்த்தீங்கன்னா நிறைய நுங்கு சாப்பிட்டாரு.
<laughs>
ஓகே.